சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பேருந்துக்கு டிக்கெட் புக் செய்ய அலைய வேண்டாம், சூப்பர் திட்டம் அறிமுகம், போக்குவரத்து துறை அசத்தல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசு கிராமப்புற மக்களின் வசதிக்காக இ சேவை மையங்களில் அரசு பேருந்து டிக்கெட் முன்பதிவு செய்யும் வசதியை அறிமுகப்படுத்த உள்ளது. மேலும் இதன் மூலம் ஐநூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட இ சேவை மையங்களில் டிக்கெட் முன்பதிவு செய்யலாம். தமிழகத்தில் பொதுமக்களின் வசதிக்காக பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தனியார் ஆம்னி பேருந்துகளுக்கு இணையாக பல்வேறு வசதிகளோடு அரசு பேருந்துகள் தமிழகம் முழுவதும் இயக்கப்படுகிறது. கட்டணமும் தனியார் பேருந்துகளை விட குறைவாக உள்ளது. எனவே விடுமுறை நாட்கள், விசேஷ நாட்களில் தனியார் பேருந்துகள் பல மடங்கு கட்டணத்தை உயர்த்தி வாங்கும் போது குறைவான கட்டணத்தில் தரமான சேவையை அரசு போக்குவரத்து கழகம் செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் அரசு பேருந்துக்கான டிக்கெட் முன்பதிவு. ஆனால் அரசு பேருந்துகளில் டிக்கெட் முன்பதிவு செய்ய முக்கிய பேருந்து நிலையங்கள் அல்லது ஆன்லைன் செயலி மூலம் மட்டுமே டிக்கெட் ரிசர்வேஷன் செய்ய முடியும். இதன் காரணமாக கிராமப்புறங்களில் உள்ள மக்கள் அரசு பேருந்துகளில் பயணம் செய்வதற்காக வெளியூர் சென்று முன்பதிவு செய்ய வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு இ சேவை மையங்களில் அரசு பேருந்துகளுக்கான டிக்கெட் முன்பதிவு செய்து கொள்ளும் வசதி அறிமுகம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வந்தது. இதனையடுத்து இ சேவை மையங்களில் அரசு பேருந்துகளுக்கான டிக்கெட் முன்பதிவு செய்யும் வசதி விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. tamilnadu அரசு விரைவு போக்குவரத்து கழகம் உள்பட tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பஸ்கள் இயக்கப்படுகின்றன. எனவே விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ள டிக்கெட் முன்பதிவு தொடர்பான திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள ஐநூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட இ சேவை மையங்கள் மூலம் அரசு பேருந்து டிக்கெட் முன்பதிவு செய்யலாம். இதன் காரணமாக கிராமப்புற மக்கள் பயனடையும் வகையில் இ சேவை மையங்கள் மூலம் அரசு பேருந்து டிக்கெட் முன்பதிவு செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.